ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. இந்த தபஸ்வி வாழ்க்கை என்பது மகோன்னதமான வாழ்க்கை, தெய்வீக வாழ்க்கை, ஈஸ்வரிய வாழ்க்கை. நாம் அறுபத்தி மூன்று பிறவி செய்த பலன் இந்த ஒரு பிறவி பக்தியிலிருந்து தபஸ்வி வாழ்க்கையில் அமர்த்தியிருக்கின்றார் தந்தை. தவக்கோலத்தில் அமர்த்தியிருக்கின்றார். நினைக்கும் போது எத்தனை இன்பம், எத்தனை பிறவி தேடி தேடி நம்முடைய ஆத்மா அந்த ஒருவர் யார் என்று அலைந்து கொண்டிருந்தது. அலைந்து கொண்டிருந்த மனம் புத்தியை ஒருநிலைப்படுத்தி விட்டார் நமது தந்தை. ஆகவே ஆகாய சிம்மாசனத்தை விட்டு இறங்கி வந்து குழந்தாய் ஆத்மாவே என்று அழைத்தார். அப்பொழுதுதான் உணர்ந்தோம், நான் நான் என்று நினைத்திருந்தது இந்த உடல் அல்லவா என்று நினைத்தேனே. அப்பொழுது தந்தை கூறுகின்றார், குழந்தை நீ ஆத்மா, இந்த உடல் நடிப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற சட்டை அது. ஒவ்வொரு பிறவிக்கும் ஒவ்வொரு சட்டை போட்டுவிட்டு கழற்றி விட்டு வந்து விட்டாய், அதிலே ஒன்றுதான் இது என்றார். அப்பொழுதுதான் தேகத்தின் மேல் இருந்த பற்று தானாக கொஞ்சம் கொஞ்சமாக கழல ஆரம்பித்தது. அவை அப்பேற்பட்ட தபஸ்வி வாழ்க்கையில் நமக்கு ஒரு ஹோம்வொர்க் கொடுத்திருக்கிறார் முன்னேற்றத்திற்காக. என்னவென்று பார்ப்போம். எவ்வாறு அணுகுண்டு ஒரு இடத்தில் போடுவதால் அதன் பாதிப்பு நாலாபுறமும் பரவி விடுகிறது. அது அணுகுண்டு, இது ஆன்மீக குண்டாகும். இதன் பிரபாவம் பல ஆத்மாக்களை கவர்ந்து இழுக்கும். மேலும் எளிதாகவே பிரஜைகள் அதிகரித்து விடுவர். ஆகையால் ஒன்றாக குழுவாக இருந்து ஆன்மீக சொரூபத்தின் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். நினைவு சொரூபமாக ஆகுங்கள். அப்பொழுது வாயுமண்டலம் சக்திசாலியாக ஆகிவிடும். ஆகவே நம்முடைய எண்ணங்களுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. ஆகவே விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் நமது எண்ணங்கள். அதை படைப்பது என்னமோ மனம்தான். அது பலவிதமான எண்ணங்களை படைக்கிறது. ஆனால் நமக்கு திவ்ய புத்தி கொடுத்திருக்கின்றார் இப்பொழுது. அந்த திவ்ய புத்தியின் மூலம் அந்த பல வகை எண்ணங்களிலே எது மிக உயர்ந்த சிரேஷ்ட சக்திசாலியான எண்ணங்கள் இருக்க வேண்டும் என்று தந்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். தெய்வீகம் கலந்த எண்ணங்கள், தனக்கும் பிறருக்கும் நன்மை தரக்கூடிய எண்ணங்கள், அந்த மாதிரி எண்ணங்களை நம் மனதிலிருந்து எழுப்பி புத்தி மூலமாக அந்த எண்ணத்தில் சக்திசாலியாக நினைத்து தவத்தை தொடருவோம். அந்த தவத்தின் மூலமாக பரமாத்மாவிடமிருந்து ஆன்மீக பொக்கிஷங்களை பெறுகின்றோம்.
அவற்றிலிருந்து பெற்ற சக்தியை ஆதாரத்தில் தூய்மையின் சக்தி, தெய்வீக குணங்களின் சக்தி, அஷ்ட சக்திகளின் ஆதாரத்தில் நம்முடைய வாழ்க்கை அலங்கரிக்கப்படுகிறது. தேவதா நிலைக்கு செல்வதற்காக அந்த ஒரு நல்ல நறுமணம் கொண்ட சூழல் வாயுமண்டலத்தையே சக்திசாலியாக தெய்வீகமாக ஆக்கிவிடுகின்றது. ஆகவே வர இருக்கின்ற காலத்தில் மனசா சேவை மூலம் இந்த மாதிரி சேவைதான் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் தந்தை நம்மை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார். நாமும் மனமுவந்து இந்த தபஸ்வி வாழ்க்கையில் முயற்சியும் பயிற்சியும் கொண்டு வாழ்வை சிரேஷ்டமாக்கி விடுவோம். ஓம் சாந்தி.